இந்த பதிவில் இந்த ராசிக்காரங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரொம்ப பவர்ஃபுல்லான ஜோடியாக இருப்பாங்களாம், ஆதர்ஷன தம்பதிகளாக இருப்பாங்களாம். அவங்க யார் யார் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இதில் உங்கள் ராசி இருக்கா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். எங்கள் வீட்டில் திருமண வயதில் யாரும் இல்லை, திருமண பொருத்தம் பார்த்தாதானே இப்படி நாங்கள் பார்க்கணும், எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா திருமணம் ஆனவங்களாக இருந்தாலும் நீங்கள் இதில் சொல்கிற மாதிரி ஆதர்ஷன தம்பதிகளாக இருக்கீங்களா, கல்யாணத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ஒரு அதிர்ஷ்டகரமான வாழ்க்கையாக மாறியிருக்கா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். திருமணம் நிச்சயிக்க போறீங்க மகனுக்கோ மகளுக்கோ அப்படின்னா திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஜோடியாக இருக்காங்களா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ராசி இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை இது போல் மாறி இருக்கா, நீங்கள் ஆதர்ஷன தம்பதியாக இருக்கீங்களா அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
ஜோதிடம் அப்படிங்கிறது பல நூற்று ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா உறவுகள் பற்றிய தகவல்களெல்லாம் வழங்கி வருது. திருமணம் நிச்சயிக்கப்படுறதுக்கு முன்னாடி அதனால தான் திருமண பொருத்தம் பார்க்குறோம், ஜோதிடம் பார்க்குறோம். சில ராசிகள் திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அவங்க அசாதாரண சக்தி வாய்ந்த தம்பதிகளாக உருவாயிருவாங்களாம். அவங்களுக்குள்ள பரஸ்பர மரியாதை, புரிதல், ஒருவருக்கொருவர் ஆதரவு இது மாதிரி இருக்குமா, பரிபூரண தம்பதிகளாக இருப்பாங்க. இவங்களை தான் ஆதர்ஷன தம்பதிகள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ரொம்ப பாசமாக விட்டு கொடுத்து ஒருவருக்கொரு அவ்வளவு அந்யோன்யமான தம்பதிகளாக வாழ்வாங்க. இந்த பதிவில் சக்தி வாய்ந்த ஜோடிகளை உருவாக்கும் ராசிக்காரர்கள் யாரென்று தெரிந்து கொள்ளலாம். அவங்க ஒன்றா இணைஞ்சா ஒரு சக்தி வாய்ந்த தம்பதியா இருப்பாங்க. அவர்களோட ராசி, கவர்ச்சி, லட்சியம் இதெல்லாம் பிரிக்க முடியாத பிணைப்பை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லப்பட்டுள்ளது. இப்ப யார் யாருங்கிறத தெரிந்து கொள்ளலாமா? மேஷம் மற்றும் சிம்மம் இந்த ரெண்டும் நெருப்போட அறிகுறியாம். இவங்க இணைந்தால் ஒரு சக்தி வாய்ந்த ஜோடியாக அவங்க ஒருவருக்கொருவர் தேவையை பூர்த்தி செய்து பிரிக்க முடியாத அணியை உருவாக்குகிறார்கள். மேச ராசிக்காரர்களின் சாகசம் மற்றும் தைரியம் சிம்ம ராசிக்காரர்களின் தைரியமான மற்றும் கவர்ச்சியான இயல்புடன் பொருந்துகிறது. மேச ராசி உற்சாகத்தையும் உந்துதலையும் தருகிறது. அதே நேரத்தில் சிம்மம் படைப்பாற்றல் மற்றும் திறமையை சேர்க்கிறது. இந்த இரண்டு ராசிகளும் கவனத்தை ஈர்க்க விரும்புகின்றன. மேலும் அவர்களின் ஒருங்கிணைந்த நம்பிக்கையும் கவர்ச்சியும் அவர்களை மற்றவர்களுக்கு வசீகரமானவர்களாக மாற்றுகிறது. ஒரு சக்தி வாய்ந்த ஜோடியாக அவர்கள் தலைமை பொறுப்புகளில் சிறந்து விளங்குகிறார்கள். அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் மேசம் மற்றும் சிம்மம் ஒருவருக்கொருவர் அர்ப்பணிப்புடன் உள்ளனர். அவர்கள் பரஸ்பர மரியாதை மற்றும் போற்றுதலை பகிர்ந்து கொள்கிறார்கள். அடுத்து விருச்சிகம் மற்றும் கடகம். இந்த ராசிகள் ஒரு உணர்ச்சி ரீதியாக தீவிர சக்தி வாய்ந்த ஒரு ஜோடியை உருவாக்குகின்றன. பரஸ்பர புரிதல் மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் பிரிக்க முடியாத பிணைப்பை உருவாக்குகின்றன.
விருச்சிக ராசியின் ஆழமும் தீவிரமும் கடக ராசிக்காரர்களின் அக்கறை மற்றும் இரக்க குணத்துடன் எதிரொலிக்கிறது. ஒரு சக்தி வாய்ந்த ஜோடியாக விருச்சிகம் மற்றும் கடகமானது சிறந்து விளங்குகிறது. இவங்க வாழ்க்கையில ஒரு மோசமான சவாலான காலங்களா நிறைய வந்தது அப்படின்னா அதை கூட சமாளித்து ரெண்டு பேரும் மேலே வருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. திருமணத்திற்கு பிறகு இவர்களுடைய வாழ்க்கை பெரிய அளவுல மாறும், அதிர்ஷ்டகரமானதாக மாறும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அவங்களுடைய தேவைகளை இவங்க நிறைவேற்றுவதும் இவங்களுடைய தேவையை அவங்க நிறைவேற்றுவதும் ஒருவருக்கொருவர் ஆதரவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் விருச்சிகம் மற்றும் கடகம் அன்பு மற்றும் பாதுகாப்பு நிறைந்த ஒரு குடும்பத்தை உருவாக்குகின்றனர். அடுத்து மிதுனம் மற்றும் துலாம், இது இரண்டும் பார்த்தீங்கன்னா மிக சக்தி வாய்ந்த ஒரு ஜோடியாக மாறுகிறது. ஒருவருக்கொருவர் தங்களுடைய புத்திசாலித்தனத்தாலையும் அன்பாலையும் ஒருவருக்கொருவர் இணைந்து ரொம்ப ஆதர்ஷன தம்பதியாக வாழ்வார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அடுத்து மகரம் மற்றும் ரிஷபம். மகரம் மற்றும் ரிஷபம் ஒரு லட்சியத்தை மதிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஜோடியாக மாறுகிறது. மகரத்தின் உறுதியும் ரிஷபத்தின் நம்பகத்தன்மையும் அவர்களை எந்த புயலையும் ஒன்றாக சமாளிக்க முடியும் என்பதை உறுதி செய்கிறது. ஒரு சக்தி வாய்ந்த ஜோடியாக மகரம் மற்றும் ரிஷபம் இணைந்து பாதுகாப்பான மற்றும் வளமான வாழ்க்கையை உருவாக்குவதில் சிறந்து விளங்குகின்றன. இவர்கள் இருவருமே கடின உழைப்பாளிகள் மற்றும் அவர்களின் இலக்குகளில் அர்ப்பணிப்புடன் உள்ளனர். பெரும்பாலும் அவர்களின் தொழில் மற்றும் நிதி முயற்சிகளில் குறிப்பிடத்தக்க வெற்றியை அடைகிறார்கள். அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் மகரம் மற்றும் ரிஷபம் ஆழ்ந்த விசுவாசம் மற்றும் அர்ப்பணிப்பு கொண்ட உணர்வை பகிர்ந்து கொள்கிறார்கள். இவங்க வாழ்க்கையில மிகவும் சவாலான காலங்கள்லையும் அசைக்க முடியாத ஆதரவை ஒருவருக்கொருவர் வழங்குவார்கள். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரே மாதிரியான குணங்கள் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்காகவும் நீடித்த சக்தி வாய்ந்த தம்பதியாக இவர்கள் வாழவும் உதவுகின்றது.
மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.